சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் பதினோராம் நூற்றாண்டைச் சேர்ந்த பழமையான கோட்டை தடங்கள் கண்டுபிடிப்பு. சுவிட்சர்லாந்தில் நிறுவன திவாலாக்கள் பதினோரு மாதங்களில் சடுதியாக அதிகரிப்பு. சுவிஸில் நான்காயிரம் பேரின் மரணத்துக்கு காரணமான நபர் திடீர் முடிவு. சுவிஸில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மோட்டார் வழிச்சீட்டு விற்பனை தொடங்கியது. லிடில், அல்டி, டெனர் கடைகளில் பெரிய தள்ளுபடி. போதைப் பொருட்கள் நிரம்பிய பயணப்பைகள் சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அதிகாரிகள் பறிமுதல். நிட்வால்டன் ஸ்டான்ஸ்டாட் அகதி மையத்தில் சண்டை, இருவர் காயம், ஒருவர் கைது.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்திலிருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் கூட்டரசு பாராளுமன்றத்தின் குளிர்கால அமர்வு இன்று பிற்பகல் ஆரம்பமாகியுள்ளது. தேசிய சபை இரண்டு முப்பது மணிக்கும் மாநிலங்களவை நான்கு பதினைந்து மணிக்கும் ஆரம்பமாகியுள்ளன. டிசம்பர் பத்தொன்பது வரை நடைபெறவுள்ள இந்த அமர்வில் பல முக்கிய அரசியல் மற்றும் சமூகம் தொடர்பான விவகாரங்கள் விவாதிக்கப்படவுள்ளன. அமர்வு தொடக்கத்தில் இரு அவைகளும் தங்களின் தலைவர்களை தேர்வு செய்ய உள்ளன. தேசிய சபையின் தலைவராக யூடிசி கட்சியைச் சேர்ந்த ஃப்ரீபர்க் கண்டோனை பிரதிநிதித்துவப்படுத்தும் பியர் ஆண்ட்ரே பேச் நியமிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாநிலங்களவையின் தலைவராக கிரவுண்டனில் இருந்து மத்தியில் கட்சியைச் சேர்ந்த ஸ்டீஃபன் எங்லர் பொறுப்பேற்பார் என கணிக்கப்படுகிறது. இந்த செயல்பாடுகள் முடிந்ததும் முக்கிய சட்டப்பணிகள் தொடங்கும். தேசிய சபையில் முதலில் அர்ஜென்டினாவுடன் ஏற்பட்ட சமூக பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் உறுதிப்படுத்தல் நடைபெறும். பின்னர் சாதாரண ஓய்வு பெறும் வயதை எட்டியும் வேலை தொடர விரும்புவோருக்கு கூடுதல் ஊக்கங்கள் வழங்கும் முயற்சியை பற்றிய மசோதா எடுத்துரைக்கப்படும். அதற்கடுத்து வரலாற்று சின்னங்கள் மற்றும் இயற்கை காட்சிகளின் பாதுகாப்பு, தற்கொலை உதவி சேவைகளின் கண்காணிப்பு உள்ளிட்ட பல்வேறு சமூக விவகாரங்கள் பற்றிய முன்மொழிவுகள் விவாதிக்கப்படவுள்ளன. மாநிலங்களவை ரேடியோ டெலிவிஷன் கூட்டரசு சட்டத்தில் திருத்தங்களை பற்றிய விவாதத்தில் கவனம் செலுத்தும். தற்போதைய நான்கு வீதம் முதல் ஆறு வீதம் வரை பெற்றுக்கொள்ளும் தனியார் ஊடகங்களுக்கு எதிர்காலத்தில் ஆறு வீதம் முதல் எட்டு வீதம் வரை கூடுதல் பங்கிடும் வகையில் நடைமுறைப்படுத்தும் திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மற்றும் தனியார் ஊடகங்களுக்கு இடையிலான நிதி சமநிலையை மேம்படுத்தும் முயற்சியாக இந்த மாற்றம் பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் அரசியல் சூழலில் குளிர்கால அமர்வு பொதுவாக அடுத்த ஆண்டுக்கான முக்கிய சட்ட திசைகளை அமைத்துக் கொள்வதில் முக்கிய பங்கு வகிப்பதால் இந்த அமர்வில் எடுக்கப்படும் முடிவுகள் நாட்டின் சமூக அரசியல் துறைகளில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் என அரசியல் பார்வையாளர்கள் குறிப்பிடுகின்றனர். சுவிட்சர்லாந்தை மையமாக கொண்ட நான்காயிரம் பேர் தங்கள் வாழ்வை முடித்துக் கொள்ள உதவிய நிறுவனத்தின் நிறுவனரும் மருத்துவர்கள் உதவியோடு தனது வாழ்வை முடித்துக் கொண்டுள்ளார். வாழ்ந்தாலும் கௌரவத்துடன் வாழ்வோம், இறந்தாலும் கௌரவத்தோடு வாழ்வோம் எனும் வழிகாட்டி கொள்கையை கொண்ட நிறுவனம் டிக்னிடாஸ் ஆகும். பயங்கரமான நோய்களுடன் அவதிப்படுவோர் முதலானவர்கள் வாழ்வில் யாருக்கும் இனி பாரமாக இருக்கக்கூடாது என முடிவு செய்யும் நிலையில் அவர்கள் மருத்துவர்கள் உதவியோடு தங்கள் வாழ்வை முடித்துக் கொள்வதற்கு உதவி வந்த சுவிஸ் நிறுவனம்தான் இது. இந்த நிறுவனத்தின் உதவியோடு இதுவரை நான்காயிரத்துக்கும் அதிகமானோர் தங்கள் வாழ்வை முடித்துக் கொண்டுள்ளனர். இந்த நிலையில் அந்த நிறுவனத்தின் நிறுவனரான லுட்விக் மினேலி என்பவரும் தனது தொன்னூற்றி இரண்டாவது வயதில் மருத்துவர்கள் உதவியோடு தனது வாழ்வை முடித்துக் கொண்டுள்ளார். தனது பிறந்த நாளுக்கு இன்னும் சில நாட்களே இருந்த நிலையில் நேற்று முன்தினம், அதாவது நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் திகதி லுட்விக் தனது நிறுவனத்திலேயே தனது வாழ்வை முடித்துக் கொண்டதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இம்மாதம், அதாவது டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி அவரது தொன்னூற்று மூன்றாவது பிறந்த நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற மக்களவை வாக்கெடுப்பில் கட்டாய குடிமை பொறுப்பு மற்றும் அதிபணக்காரர்களுக்கு கூடுதல் வரி ஆகிய இரண்டு தேசிய முன்மொழிவுகள் பெரும் பெரும்பான்மையால் நிராகரிக்கப்பட்டன. முறையே எழுபது தசம் ஆறு மற்றும் எண்பத்தி ஏழு சதவீத வாக்காளர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனோடு நீண்ட காலமாக சுவிஸில் வசிக்கும் வெளிநாட்டவர்களின் அரசியல் உரிமைகள் தொடர்பான மற்றொரு முக்கிய முன்மொழிவும் வாட் கண்டோனில் நிராகரிக்கப்பட்டது. வாட் மாநிலத்தில் நடந்த தனிப்பட்ட வாக்கெடுப்பில் குறைந்தது பத்து ஆண்டுகள் சுவிஸில் மற்றும் அதில் மூன்று ஆண்டுகள் வாட் மாநிலத்தில் வாழ்ந்த வெளிநாட்டு குடியிருப்போருக்கு மாநில மட்டத்தில் வாக்களிக்கும் உரிமையும் தெரிவு செய்யப்படும் உரிமையும் வழங்கும் தீர்மானம் முன்வைக்கப்பட்டது. ஆனால் அறுபத்தி மூன்று தசம் ஆறு சதவீத வாக்காளர்கள் இதற்கு எதிராக வாக்களித்து முன்மொழிவை நிராகரித்தனர். சுவிஸின் சில கண்டோன்களில் வெளிநாட்டவர்களுக்கு வரையறுக்கப்பட்ட அளவில் வாக்குரிமை வழங்கப்பட்டுள்ளன. ஆனால் வாட் போன்ற பெரிய மற்றும் அரசியல் ரீதியாக தாக்கமுள்ள மாநிலங்களில் இந்த முன்மொழிவு இன்னும் விவாதத்துக்குரியதாகவே உள்ளது. அரசியல் உரிமைகளை விரிவுபடுத்துவது குடியேறிய சமூகங்களை மேலும் இணைந்த சமூகமாக மாற்றும் முயற்சியாக பார்க்கப்படுகிறதாலும் பாரம்பரிய அரசியல் அணுகுமுறைகள் காரணமாகவும் மக்கள் இதை ஏற்க தயங்குவதாக நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். இந்த முடிவு சுவிஸில் குடியேற்றம், ஒருங்கிணைப்பு, அரசியல் பங்கேற்பு போன்ற கேள்விகள் தொடர்ந்து மிகுந்த விவாதத்துக்குரிய விஷயங்களாகவே நீடிப்பதை மேலும் தெளிவுபடுத்துகிறது.
கூட்டரசு போலீஸ் துறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் நாட்டின் ரேபோல் எனப்படும் தேசிய தேடல் பதிவு தளத்தை நவீனப்படுத்தும் பணிகளை தொடங்குகிறது. இந்த அமைப்பு காணாமல் போனவர்கள், தேடப்பட்டவர்கள், நாடு கடத்தப்பட்டவர்கள் அல்லது ஆபத்தான நபர்கள் பற்றிய தகவல்களை ஒருங்கிணைக்கும் முக்கிய தேசிய தரவுத்தளமாகும். சனிக்கிழமை வெளியிடப்பட்ட அறிவிப்பில் கூட்டரசு போலீஸ் அலுவலகமான ஃபெட்போல் இனிமேல் குற்றச் செயல்களில் சந்தேகப்படும் அல்லது தேடப்படும் நபர்களின் தோல் நிறத்தை குறிப்பதற்காக ஐந்து தேர்வுகள் சேர்க்கப்படுகின்றன என தெரிவித்துள்ளது. அவை மிக வெளிர், வெளிர், நடுத்தர, கருப்பு, மிக கருப்பு என்ற வகை பிரிவுகளாக இருக்கும். மேலும் வகை எனப்படும் பகுதி ஒன்பது தேர்வுகளால் நிரப்பப்படும். இவை புவியியல் பகுதிகளை அடிப்படையாக கொண்ட வகைப்படுத்தலாக இருக்கும். வட ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, ஆசியா, தென் அமெரிக்கா போன்ற பிராந்திய அடையாளங்கள் இதில் சேர்க்கப்படும். சுவிஸில் போலீஸ் தரவுத்தளங்களை புதுப்பிப்பது குற்ற விசாரணைகளில் துல்லியத்தையும் ஒருமைப்பாட்டை மேம்படுத்தும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கையாகும். அதே சமயம் இத்தகைய தோல் நிறம் மற்றும் பிராந்திய அடிப்படையிலான வகைப்படுத்தல்கள் இன அடையாளப்படுத்தல்களுக்கு வழிவகுக்கும் என்ற விமர்சனங்களும் சில சமூகங்களில் முன்வைக்கப்படுகின்றன. பெட்போல் இதை பற்றி விளக்கம் அளிக்கும் போது குற்ற விசாரணைகளில் துல்லியமான விளக்கங்களை பெறுவது முக்கியம் என்றும் இது எந்தவித இன அடிப்படையிலான பிரிவுபடுத்தலாக பயன்படுத்தப்படக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளது. இந்த புதுப்பிப்பு அமலுக்கு வந்தவுடன் சுவிஸ் தேடல் பதிவுகள் சர்வதேச அளவில் பயன்படுத்தப்படும் விவரக்குறிப்பு முறைகளோடு இன்னும் நெருக்கமாக இணைக்கப்படும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். சுவிஸின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நெடுஞ்சாலை வின்யெட்டா டிசம்பர் ஒன்று முதல் அதிகாரப்பூர்வமாக விற்பனைக்கு வந்துள்ளது. அதன் நிர்ணயிக்கப்பட்ட விலை நாற்பது பிராங்க் என்றாலும் பெரிய ரீட்டைல் சங்கங்களான லிட்டில், அல்டி, டெனர் போன்றவை ஏற்கனவே வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் ஐம்பது வீதம் வரை தள்ளுபடி வழங்கும் போட்டியில் இறங்கியுள்ளன. ஆனால் இந்த தள்ளுபடிகள் குறிப்பிட்ட அளவிலான கொள்முதல் நிபந்தனைகளோடு இணைக்கப்பட்டுள்ளன. லிட்டிலில் டிசம்பர் முதலாம் தேதி அன்று வின்யெட்டா பத்தொன்பது தசம் தொண்ணூறு பிராங்க் மட்டுமே. ஆனால் வாடிக்கையாளர்கள் குறைந்தது எழுபது பிராங்க் மதிப்பிலான பொருட்களை வாங்கி லிட்டில் பிளஸ் ஆப்பை பயன்படுத்தி இருக்க வேண்டும். செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் விலை இருபத்தி மூன்று தசம் தொண்ணூறு பிராங்காக உயரும். ஆப் இல்லாத வாடிக்கையாளர்கள் இருபத்தி ஒன்பது தசம் தொண்ணூறு பிராங்க் செலுத்த வேண்டும். அல்டி கடையும் தள்ளுபடி போட்டியில் உள்ளது. எழுபது பிராங்க் மதிப்பில் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு வின்யெட்டா இருபத்தி நான்கு பிராங்கில் கிடைக்கும். இந்த சலுகை டிசம்பர் மூன்று வரை செல்லுபடியாகும். மது, புகையிலை, ஆன்லைன் பொருட்கள், தொலைபேசி ரீசார்ஜ் கார்டுகள், குப்பை மூடைகள் ஆகியவற்றை வாங்கும் தொகையில் கணக்கெடுக்க மாட்டார்கள். முக்கியமாக இந்த தள்ளுபடிக்கு எந்த ஆப்பும் தேவையில்லை. டெனர் வழக்கம் போல முந்தைய ஆண்டுகளின் முறையை தொடர்கிறது. நூறு பிராங்க் மதிப்பில் பொருட்கள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு வின்யெட்டா விலையில் பத்து பிராங்க் தள்ளுபடி கிடைக்கும். ஆனால் இந்த சலுகை நவம்பர் இருபத்தி எட்டு முதல் முப்பது வார இறுதிக்கு மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. எப்போதுமே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வின்யெட்டா சுவிஸ் தபால் அலுவலகங்கள், பெட்ரோல் பங்குகள், கூட்டரசு இணையதளம் போன்ற இடங்களில் நாற்பது பிராங்க் நிர்ணய விலையில் கிடைக்கிறது. சுங்கத்துறை மற்றும் எல்லை பாதுகாப்புத்துறை இந்த சலுகைகள் சட்டபூர்வமானவை என்பதையும் உறுதிப்படுத்தியுள்ளது. விற்பனையாளர்கள் வின்யெட்டாவை அரசின் நிர்ணய விலையில் வாங்கி தாங்கள் விரும்பினால் நட்டத்துக்கு கூட விற்பனை செய்யலாம். பெரும்பாலும் வாடிக்கையாளர்களை கடைகளுக்கு ஈர்க்க இது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன், நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ராடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
சுவிட்சர்லாந்தின் நிட்வால்டன் கண்டோனில் உள்ள ஸ்டான்ஸ்டாட் பகுதியில் அமைந்துள்ள ரோஸ்லோக் அகதி மையத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு பலரிடையே கடுமையான மோதல் ஏற்பட்டது. இதில் இருவர் காயமடைந்தனர். இரவு பதினோரு மணிக்கு முன்பு அகதி மையத்தின் பாதுகாப்பு சேவை போலீசுக்கு தகவல் அளித்தது. அதில் சிலர் உடல் ரீதியான சண்டையில் ஈடுபட்டு காயம் அடைந்ததாக கூறப்பட்டது. இதையடுத்து இரவு பணியில் இருந்த போலீஸ் குழுவினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்றனர். போலீசார் வந்த நேரம் சம்பவத்தில் ஈடுபட்ட அனைவரும் இன்னும் அங்கிருந்தனர். மேலும் நிலைமை கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருந்தது. ஆரம்ப விசாரணையில் மொத்தம் ஐந்து ஆண்கள் நேரடியாக சண்டையில் ஈடுபட்டிருந்ததாக கண்டறியப்பட்டது. காயமடைந்த இருவரும் அருகிலுள்ள மருத்துவமனையில் ஆபத்தில்லாத நிலையில் வெளிநோயாளி சிகிச்சை பெற்றனர். சம்பவத்தோடு தொடர்புடைய ஒருவரை போலீசார் தற்காலிகமாக கைது செய்துள்ளனர். சண்டையின் காரணம் என்ன என்பதற்கான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் நால்வர் துர்க் நாட்டு குடியினரும் ஒருவர் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவரும் ஆவார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அகதி மையங்களில் இடைக்கிடையே ஏற்படும் பதற்றங்கள் தொடர்பாக சுவிஸ் அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணிப்புகளை மேற்கொண்டு வருகின்றனர். சுவிட்சர்லாந்தின் வாலைஸ் மாநிலத்தில் உள்ள சிம்ப்ளோன் எல்லை பகுதியை இரவு நேரத்தில் கண்காணித்திருந்த கூட்டரசு சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அதிகாரிகள் பிரிக் நோக்கி சென்று கொண்டிருந்த ஒரு வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்துள்ளனர். வாகனத்தில் மேற்கொண்ட தணிக்கையின் போது அதிகாரிகள் ஆறு பெரிய பயணப் பைகளை கண்டுபிடித்தனர். அவற்றில் நூற்றி இருபத்தைந்து தசம் ஆறு கிலோகிராம் கேட் எனப்படும் மருந்தும் மேலும் நானூறு கிராம் கேட் சாறும் இருந்துள்ளன. கூடுதலாக ஓட்டுநரின் காலணி திண்ணையின் கீழ் மறைக்கப்பட்டிருந்த பணத்தொகையும் மீட்கப்பட்டது. சுவிஸ் சட்டப்படி கேட் ஒரு தடை செய்யப்பட்ட போதைப் பொருளாக வகைப்படுத்தப்படுகிறது. எனவே கண்டுபிடிக்கப்பட்ட மருந்துகள் அனைத்தும் உடனடியாக அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டன.
சம்பவத்துக்கான விசாரணை வாலைஸ் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் தொடங்கியுள்ளது. வாகனத்தில் இருந்தோர் மருந்து கடத்தல் தொடர்பான விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளனர். ஐரோப்பாவில் கேட் கடத்தல் சமீப ஆண்டுகளில் அதிகரித்து வருவதால் சுவிஸ் எல்லைகளில் கண்காணிப்பு மேலும் வலுப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவமும் அதற்கான ஒரு சமீபத்திய எடுத்துக்காட்டாக கருதப்படுகிறது. சூரிச் மாநில காவல்துறை மாநில வழக்கறிஞர் அலுவலகத்தின் உத்தரவின்படி நடத்திய சிறப்பு நடவடிக்கையில் திங்கட்கிழமை அதிகாலை துர்கா மாநிலத்தின் வைன்பெல்டன் பகுதியில் நான்கு தொழில்முறை திருடர்களை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் கோசோவா நாட்டைச் சேர்ந்தவர்கள் ஆவர். இவர்கள் ஐரோப்பா முழுவதும் இயங்கும் ஒரு தொழில்முறை திருட்டுக் குழுவின் உறுப்பினர்களாக சந்தேகிக்கப்படுகின்றனர். இந்த குழுவுக்கு சுவிஸ் முழுவதும் பல டஜன் குடியிருப்பு மற்றும் வணிக கடை திருட்டு சம்பவங்கள் தொடர்புபடுத்தப்பட்டுள்ளன. பிரான்ஸ் திசையிலிருந்து வந்திருந்த குற்றவாளிகள் நள்ளிரவு சமயம் வைன்பெல்டனில் உள்ள ஒரு வணிக கட்டடத்தில் உடைத்துச் செல்ல முயன்ற போது சூரிச் காவல் நிபுணர் குழு அவர்களை திடீரென முற்றுகையிட்டது. இந்த சுற்றி வளைப்பில் முப்பத்து ஐந்து முதல் ஐம்பத்து மூன்று வயதுக்குள்ளுள்ள மூன்று கொசோவர்கள் சம்பவ இடத்திலே கைது செய்யப்பட்டனர். சிறிது தூரம் தப்பிச் சென்ற நான்காவது சந்தேக நபர் இரண்டு மணி நேரத்துக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டு நாற்பது வயது கொண்ட அவரும் கைது செய்யப்பட்டார். இந்த நடவடிக்கையில் தேடுபொறி அதிகாரிகளோடு போலீஸ் ஹெலிகாப்டர் மற்றும் போலீஸ் நாய்கள் ஆகியவையும் பயன்படுத்தப்பட்டன. ஒரு சந்தேக நபர் தப்பிச் செல்ல முயன்ற போது போலீஸ் நாய் அவரை தடுத்தது குறிப்பிடத்தக்கது. சூரிச் காவல்துறை மற்றும் துர்காவு காவல்துறை இடையே நெருக்கமான ஒருங்கிணைப்பு இடம்பெற்றது. தற்போது கைது செய்யப்பட்ட நான்கு பேரும் சூரிச் மாநில வழக்கறிஞர் அலுவலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சுவிஸ் முழுவதும் அதிகரித்து வரும் குற்றச் சம்பவங்களுக்கு எதிராக இதுபோன்ற கூட்டுப் பணிகள் மற்றும் துல்லியமான தேடுதல்கள் போலீசின் நடவடிக்கைகளை மேலும் வலுப்படுத்துகின்றன. சுவிட்சர்லாந்தில் இந்த ஆண்டு முதல் பதினோரு மாதங்களில் நிறுவன திவாலாக்கள் கணிசமாக உயர்ந்துள்ளன. குறிப்பாக கட்டுமானம், உணவகம் மற்றும் சில்லறை வர்த்தகம் போன்ற துறைகளில் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளன. பொருளாதார தகவல் சேவை வழங்கும் கிரிஃப் வெளியிட்ட புதிய தகவல்களின்படி ஜனவரி முதல் நவம்பர் வரை கடந்த ஆண்டோடு ஒப்பிடும் போது திவாலாக்கள் முப்பத்து ஆறு சதவீதம் அதிகரித்துள்ளன. மொத்தம் பதினோராயிரத்து ஐம்பத்து ஏழு நிறுவனங்கள் திவாலாக்களை அறிவித்துள்ளன. செப்டம்பர் வரை இந்த உயர்வு சுமார் இருபது சதவீதம் மட்டுமே இருந்த நிலையில் அதன் பிறகு வேகம் அதிகரித்திருப்பது கவனிக்கத்தக்க விடயமாகும். கிரிஃப் தரவுகளின்படி அதிகமான திவாலாக்கள் கட்டுமான துறையில், அதன் பின்னர் உணவகத்துறையில் மற்றும் சில்லறை வர்த்தகத்தில் பதிவாகியுள்ளன. இந்த உயர்வுக்கான முக்கியமான காரணிகளில் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு வந்த சட்ட மாற்றமாகும். இதன்படி வர்த்தக பதிவில் உள்ள நிறுவனங்களின் வரித்தொகை பாக்கிகள் இப்போது திவாலா செயல்முறையிலும் வசூலிக்கப்படலாம். இதற்கு முன்பு வரித்துறை பறிமுதல் நடவடிக்கை மூலம் மட்டுமே வரி நிலுவைகளை வசூலிக்க முடிந்தது.
இதனிடையே புதிய நிறுவன தொடக்கங்கள் தொடர்ந்து உயர்வை தக்க வைத்து வருகின்றன. இந்த ஆண்டு நவம்பர் இறுதியளவில் வர்த்தக பதிவில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட புதிய நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது கடந்த ஆண்டை விட நான்கு தசம் நான்கு சதவீதம் அதிகமாகும். புதிய நிறுவனங்களில் சில்லறை வணிகம், மேலாண்மை ஆலோசனை மற்றும் சொத்துத்துறை முன்னிலை வகிக்கின்றன. எனினும் தகவல் தொழில்நுட்ப சேவைகள், உணவகத்துறை மற்றும் சில்லறை வணிகம் ஆகிய துறைகள் புதிய நிறுவனம் தொடக்கங்களில் கணிசமான சரிவை சந்தித்துள்ளன. சுவிட்சர்லாந்தின் தற்போதைய பொருளாதார சூழலில் உயர்ந்த செலவுகள், கடுமையான போட்டி மற்றும் புதிய சட்ட மாற்றங்கள் பல சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்தி வருவதாக நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். இதேவேளை புதிய வியாபார தொடக்கங்களின் எண்ணிக்கை உயர்வாக இருப்பது நாட்டில் தொழில் முயற்சி மனப்பான்மை இன்னும் வலுவாக இருப்பதை காட்டுகிறது. சுவிட்சர்லாந்தின் வடகிழக்கு பகுதியில் உள்ள ஒஸ்லிங்கன் புக் அருகே மிக பழமையான கோட்டையின் அமைப்புகள் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. துர்காவ் தொல்பொருள்துறை மேற்கொண்ட ஆய்வுகளின் மூலம் இந்த இடம் பத்து மற்றும் பதினோராம் நூற்றாண்டுகளில் கோட்டை இருந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பு வரலாற்று ரீதியாக மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது என்று துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கார்த்து டிங்கின் எனப்படும் மத கட்டட தொகுதியிலிருந்து ஒரு கிலோமீட்டருக்கும் குறைவான தூரத்தில் அமைந்துள்ள இந்த பகுதி நில அமைப்பு வரைபடங்களை ஆராய்ந்த போது வெளிப்பட்டது. பேர்ன் மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு கோட்டை ஆய்வாளர் கணினியில் உயர் தீர்மான நிலமைப்பை கவனமாக பரிசோதித்த போது ஆழமான இரண்டு தளங்களை கவனித்துள்ளார். இவை நடுக்காலத்து கோட்டைகளின் ஆரம்ப வடிவமைப்புகளுக்கு பொதுவான அம்சங்களாக கருதப்படுகின்றன. மேலும் பழைய பாதைகள் மற்றும் நிலத்தடி தடங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இத்தகைய கோட்டைகளின் வடிவமைப்புகளை ஒப்பிட்டு பார்த்தபோது அந்த காலத்தில் இந்த இடத்தில் பலத்த மரத்தால் கட்டப்பட்ட பல மாடி கோபுரம், அதை சுற்றி பாதுகாப்பு கம்பிகள் இருந்திருக்கலாம் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். அங்குள்ள பகுதிகளில் அனுமதி பெற்ற தனியார் தேடுபவர் உலோக கண்டுபிடிப்பு மூலம் ஆய்வு செய்த போது மண்பானை துண்டுகள், இரும்பு பொருட்கள், குறிப்பாக நடுக்காலத்து அம்புத்தலைகள் போன்றவை கண்டுபிடிக்கப்பட்டன. இது அந்த இடம் உண்மையில் ஒரு பழமையான கோட்டை தளம் என்பதை மேலும் உறுதி செய்கிறது. துர்காவு தொல்பொருள்துறை இந்த இடத்தில் தற்போது தோண்டுதல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளது. அங்குள்ள அனைத்து வரலாற்று அமைப்புகளும் நிலத்திலே பாதுகாக்கப்பட்டிருப்பதால் எதிர்கால ஆய்வுகளுக்கு பயன்படும் வகையில் அவை மாற்றமின்றி வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பல கோட்டைகள் சமீப வரலாற்று பயணிகளிடையே அதிக வரவேற்பை பெறுகின்றன. இந்த புதிய கண்டுபிடிப்பும் அந்த நீண்ட கால வரலாற்று சங்கிலியில் ஒரு முக்கிய பக்கமாக சேர்க்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.